இது பொதுவாக எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான சந்தேகம். என்ன, ஐயப்பன் படத்தை வச்சா ரொம்ப சுத்தபத்தமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாள். நான் அடுத்த கேள்வி நான் எல்லாத்தையுமே கேட்குறது என்னென்னா, ஐயப்பன் படத்தை வச்சு வச்சா சுத்தமாக இருக்கணும், ரைட்டு. இப்போ பாக்கி சுவாமி படத்தை வச்சா எப்படி வேணால் இருக்கலாமா? ஏன்னா எந்த சுவாமியை வச்சாலும் அதுக்குள்ள நியமங்களை நம்ம அனுசரிக்க தான் வேணும். நரசிம்மர் வச்சாலும், அம்பாள் வச்சாலும், சிவன் வச்சாலும், குருவாயூரப்பன் வச்சாலும் அது தெய்வம். அதுக்குள்ள நியமங்களை நம்ம கடைபிடிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். நாங்கள் மாலை போட்டிருக்கிற காலத்தில் மாத்திரம் நாங்கள் ஐயப்பன் படத்தை வச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் அதை தூக்கி துணியில் சுற்றி லாஃப்டில் வச்சுடுறோம், இல்லைன்னா கோவிலில் கொண்டே வச்சுட்டு வந்துடுறோம். பல பேரும் பண்ணக்கூடிய ஒரு தவறு இது. ஒருத்தர் கெஸ்ட்டாக நம்மளை ஒருத்தர் வீட்டுக்கு கூப்பிடுறார், ஒரு ரெண்டு மாதம் நமக்கு உட்காந்து வச்சு டெய்லி விதவிதமாக சாப்பாடு போடுறார். அப்புறம் அடுத்த பத்து மாதம் நம்ம ரூமில் வச்சு பூட்டிட்டு பத்து மாதம் கழிச்சு நம்மளை திறந்து விட்டால் நம்ம நம்ம என்ன கதிக்கு ஆளாகும், நமக்கு என்ன மனநிலை எப்படி இருக்கும்? அப்படி தான் பகவானுடைய நிலையம். அது வெறும் படமாக நம்ம பார்க்கக்கூடாது. எப்படி நீங்கள் ஒருக்கா பூஜை பண்ணும்போது அதில் இருக்கிற சுவாமி சுவாமி இருக்கார், நம்ம பண்ணக்கூடிய அர்ச்சனைகளை வாங்கிக்கிறார், நம்ம கொடுக்கக்கூடிய நைவேத்தியங்களை சாப்பிட்றாருன்னா அதுக்கு உயிரோட ஜீவனோட இருக்காருன்னு அர்த்தம். அப்போ நினச்சபடி வா நினச்சபடி போங்கிறதுக்கு அது முடியாது.